வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரை இசை பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ. இன்று திரு சிவாஜி கணேசனின் பிறந்த நாள். அவரை வாழ்த்தி வணங்குகிறோம். அவர் புகழ் என்றும் ஓங்கட்டும். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பேசும் தெய்வம். இசை K.V. மஹாதேவன். பாடல் வரிகள் வாலி. படம் வெளிவந்த ஆண்டு 1967. பாடியவர்கள் T.M. சௌந்தரராஜன், P.சுசீலா. படத்தை இயக்கியவர் K.S.கோபாலகிருஷ்ணன். நடிகர்கள் சிவாஜி கணேசன், பத்மினி. பாடல் வரிகளை பார்ப்பதற்கு முன்பாக இன்று நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் பிறந்த நாள். நடிப்பில் சிகரம் தொட்ட சிவாஜி கணேசன் பிறந்தது 1928 அக்டோபர் 1ஆம் தேதி. இந்த நாளில் பல வெற்றி படங்களை கொடுத்து நாடக நடிகராக, சினிமா நடிகராக, பாடகராக, தயாரிப்பாளராக, அரசியல்வாதியாக பல துறைகளிலும் சிறந்து விளங்கியவர் சிவாஜி. அவர் 288 படங்களில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என்று 5 மொழிகளில் நடித்து அசத்திய ஒரே தமிழ் சினிமா கலைஞர் இவர்தான். இதில் 250 படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இவர் இயற்பெயர் கணேசமூர்த்தி. இவர் நடித்த சில படங்களின் வீரபாண்டி கட்டபொம்மன், வ.உ. சிதம்பரனார் போன்றவற்றில் நடித்ததில் அந்த பாத்திரங்களாகவே மாறி இன்று கட்டபொம்மன், வ.உ.சி என்றால் இவர் முகம் மட்டுமே நமக்கு ஞாபகம் வருகிறது. அந்த அளவுக்கு நடிப்பில் சிகரம் தொட்டவர். இவர் பேசிய வசனங்கள் இவரை சிம்மக்குரலோன் என்று அழைக்கப்பட காரணமாக இருந்தது. இவர் நடித்த முதல் படம் பராசக்தி. கலைஞர் கருணாநிதி அவர்கள் கதை வசனம் எழுதிய படத்தில் முதல் படமாக, வெற்றி படமாக பராசக்தி அமைந்தது. பெரும் பேச்சு பொருளாகவும் அமைந்தது. இந்த மாபெரும் கலைஞரின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். படம் ஒரு முன்னோட்டம். சிவாஜி பத்மினி கணவன் மனைவிகள் இருவருக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை இருக்காது. இந்நிலையில் அவர்களிடம் வேலை செய்யும் பெண்ணுக்கு கர்ப்பமாக இருப்பார். அந்த பிறக்கப் போகும் குழந்தையை தத்தெடுக்க முடிவு செய்வார்கள். ஆனால் அந்த குழந்தை இறந்து போய்விடும். அதனால் தம்பதியினரிடையே சோகம் அதிகமாகும். இந்நிலையில் பத்மினியே கர்ப்பமாகி ஒரு குழந்தையும் பெற்றெடுப்பார். இது கதையின் துவக்கம். பாடல் வரிகளை பார்க்கலாம். ஆழியிலே பிறவாத அலைமகளோ, ஏழிசையை பயிலாத கலைமகளோ, மூலி நடம் பயிலாத மலைமகளோ, அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ, இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, மலைமேகம் குடைபிடிக்கும் குளிர் நிலவும் அல்ல, இங்கும் அங்கும் மீன் பாயும் நீரோடை அல்ல, இதற்கு மேலும் இலக்கியத்தில் வார்த்தையேது சொல்ல, தத்தி வரும் தடர்நடையில் பிறந்ததுதான் தாளமோ, தாவி வரும் கைகளில் விளைந்ததுதான் பாவமோ, தெய்வ மகள் வாய் பார்த்து மொழிந்ததுதான் ராகமோ, இத்தனையும் சேர்ந்ததுதான் இயலிசை நாடகமோ. பாடலை சற்று விரிவாக பார்க்கலாம். தன் காதலியை பார்த்து காதலன் எவ்வாறெல்லாம் வர்ணிக்கிறார் பாருங்கள். வாலியின் கவிதை வரிகள் நம்மை வியக்க வைக்கிறது. இசையும் மிக அருமை. TMS சுசீலாவின் குரலும் அருமையிலும் அருமை. ஆழியிலே பிறவாத அலைமகளோ, கடலிலே பிறவாத அலைமகளான லட்சுமி தேவியோ, ஏழிசையை பயிலாத கலைமகளோ, இயல் இசையை பயிலாத கலைமகளோ, கலைமகளான சரஸ்வதி தேவியோ, ஆழி நடம் பயிலாத மலைமகளோ, ஆழி நடம் பயிலாத உமாதேவியோ, ஆக முப்பெரும் தேவியர் சேர்ந்த ஒரே பெண் நீயோ, அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, தெய்வீகம் பொருந்திய அழகான என் காதலி அடியெடுத்து நடந்து வந்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடி எடுத்து கொடுத்ததோ, நான் கவிதை வரிகளை சொல்ல சொல்ல அதற்கான பாவங்களுடன் அடி எடுத்து வைத்ததோ, இளநீரை சுமந்து நிற்கும் தென்னை மரம் அல்ல, அழகான இளநீர் போன்று சுமந்திருக்கும் இவள் தென்னை மரம் அல்ல, மலைமேகம் குடைபிடிக்கும் குளிர் நிலவும் அல்ல, கூந்தல் குடை போன்று வளர்ந்திருக்கும் அவை குளிர் நிலவு போன்ற அழகான முகமுடைய என் காதலியோ, இங்கும் அங்கும் மீன் பாயும் நீரோடை அல்ல, மீன்கள் போன்ற அழகிய கண்ணுடைய இவள் நீரோடை அல்ல, இதற்கு மேலும் இலக்கியத்தில் இவளை வர்ணிக்க வார்த்தை ஏது சொல்ல, தத்தி வரும் தளர் நடையில் பிறந்ததுதான் தாளமோ, நீ தத்தி தத்தி தளர் நடையில் விளைந்ததுதான் தாளமோ, தாவி வரும் கையசைவில் விளைந்ததுதான் பாவமோ, இவள் கைவீசி நடந்து வருவதில் விளைந்ததுதான் நடன பாவமோ, தெய்வ மகள் வாய்மலர்ந்து பொழிந்ததுதான் ராகமோ, தெய்வ மகளான நீ வாய் திறந்து பேசுவதெல்லாம் தான் ராகமாக மாறியதோ, இத்தனையும் சேர்ந்து நீ இயல் இசை நாடகமோ. இவ்வாறு பாடலை முடித்திருக்கிறார். பாடல் வரிகள் அருமை. நீங்கள் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.